நந்தவனபுரம்ன்ற ஊர்ல Chandrika ஹாரிகான்னு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. Chandrika கொஞ்சம் கருப்பா இருப்பா. அதனாலே அவ அம்மா அப்பா அவளை சரியா கவனிச்சுக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு, அம்மா நான் கூட தங்கச்சி மாதிரி காலேஜுக்கு போய் பெரிய படிப்பு படிக்கிறேம்மா. என்னது, நீ எல்லாம் காலேஜுக்கு போய் பெரிய படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறியா? இதுக்கு முன்னாடி உன் முகத்தை கண்ணாடியில பாத்திருக்கியா? பாத்துறாத, பயந்துருவ. அம்மா, என் கலருக்கும் படிப்புக்கும் என்னம்மா சம்மந்தம் இருக்கு? ஏம்மா கருப்பா பிறந்தா படிக்க கூடாதா? கருப்பா பிறந்தவங்க வெறும் விவசாய வேலை மாட்டு வேலை தான் பார்க்கணுமாம்மா? இங்க பாரு, இதெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காத. நீ வெறும் வீட்ல இருந்தா போதும், தங்கச்சி மட்டும்தான் படிக்கணும். அப்படி வீட்டில் இருக்க அம்மா அப்பா Chandrikaக்கு காலேஜ்க்கு அனுப்பாம வீட்டிலே வச்சிருந்தாங்க. ஹாரிகா மட்டும் படிச்சுட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ஹாரிகா அவ அப்பா கிட்ட வந்து, அப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல பண்டிகை வருதுல, எனக்கு புது ட்ரெஸ் வாங்கித்தாங்க.
சரிம்மா, நாளைக்கே உன்னை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் புடிச்சதெல்லாம் வாங்கி தரேன்.
அடுத்த நாளைக்கு சுதாகர் ஹாரிகாக்கு புது ட்ரெஸ் வாங்க பட்டணத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. அதை கவனிச்ச Chandrika அவர்கிட்ட, அப்பா நான் கூட உங்களோட பட்டணத்துக்கு வரேப்பா, எனக்கு கூட பண்டிகைக்கு புது ட்ரெஸ் வாங்கித்தாங்க. அதை கேட்ட Chandrikaவோட அம்மா சுஜாதா கோவப்பட்டு அவகிட்ட வந்து, உனக்கு எதுக்கு இப்ப புது ட்ரெஸ் எல்லாம்? போன பண்டிகைக்கு வாங்கினதே இருக்குல்ல. அம்மா, போன பண்டிகைக்கு எனக்கு எதுவும் எடுத்து தரலம்மா. அந்த ட்ரெஸ்ஸு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது. அதனால இப்ப என்ன, அதையே போட்டுக்கோ. இப்ப எதுக்கு உனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வேணும்னு கேக்குற?
சுஜாதா, இப்ப எதுக்கு அவளை திட்டிட்டு இருக்க? ஆமாடி Chandrika, நீயும் எங்க கூட வா, நான் உனக்கும் புது ட்ரெஸ் எடுத்து தரேம்மா
அப்படின்னு சொன்னாரு அப்பா சுதாகர். சுதாகர் ஹாரிகாவோட Chandrikaவையும் பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் புது ட்ரெஸ் எடுக்க போனாரு. அந்த Chandrikaக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அப்படியே தான் இருக்க போறா. அவ கலர் என்ன மாறவா போகுது? சுதாகர் அப்படி 2 பேரும் பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் ஒரு ட்ரெஸ் கடைக்குள்ள போனாரு. ஹாரிகாக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் ரொம்ப அழகா இருந்தது. Chandrika எத்தனை ட்ரெஸ் மாத்தி போட்டாலும் அவளுக்கு எதுவுமே செட் ஆகல. அப்ப ஹாரிகா, அக்கா உன்னோட கலருக்கு இந்த கடை இல்லக்கா, பட்டணத்துல இருக்க எந்த கடையில ட்ரெஸ் போட்டு பார்த்தாலும் செட்டே ஆகாது. அப்படி ஹாரிகா Chandrikaவோட கலரை பத்தி ரொம்ப அவமானப்படுத்தி பேசினா.
ஹாரிகா, அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு உன்கிட்ட சொல்லிருக்கேனா இல்லையா?
இப்ப நான் என்ன பேசிட்டேன்னுட்டு திட்டுறீங்கப்பா? ஆமா, அக்கா என்ன அழகா மேகங்கள் மாதிரி வெள்ளையாவா இருக்கா? அவ இருட்டு மாதிரிக்குவா, எது போட்டாலும் இருட்டாதான் இருப்பா. ஹாரிகா அப்படி பேசினதுக்கு Chandrika ரொம்பவும் கவலைப்பட்டா.
அம்மாடி Chandrika, அவ பேசின எதையும் தப்பா எடுத்துக்காதம்மா. உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸ வாங்கிக்கோ.
எனக்கு எந்த ட்ரெஸ்ஸும் வேண்டாப்பா, நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க. ஹாரிகா அப்படி பேசினதுனால Chandrika ஒரு ட்ரெஸ் கூட வாங்கல. ஆனா ஹாரிகா மட்டும் நிறைய ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்தா. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா, என்னது, chandrika இவ்ளோ ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காளா? என்னங்க, எதுக்குங்க அவளுக்கு இவ்ளோ ட்ரெஸ் எல்லாம்?
சுஜாதா, இது எல்லாமே ஹாரிகாவோட ட்ரெஸ்ஸுங்க. chandrika ஒரு ட்ரெஸ் கூட வாங்கல தெரியுமா?
ஏன், எதுக்கு அவ எதுவும் வாங்கல?
அங்க இருந்த எந்த ட்ரெஸ்ஸும் அவளுக்கு பிடிக்கல, அதனாலதான் அவ வாங்கல.
என்னது, அவ முகத்துக்கு அங்க இருந்த எந்த ட்ரெஸ்ஸும் பிடிக்கலையா? அவ முகத்தை விட அங்க இருக்க எல்லா ட்ரெஸ்ஸும் நல்லா தானே இருந்திருக்கும். அப்படி சொந்த அம்மா பேசின பேச்சு கேட்ட சந்திரிகாக்கு, அவ தங்கச்சி சொன்னதையும் கேட்ட சந்திரிகாக்கு ரொம்பவும் கவலையா இருந்தது. ஹாரிகா அவ வாங்கின ட்ரெஸ் எல்லாத்தையும் ரூம்ல எடுத்து வச்சுட்டு இருந்தா. அதுல ஒரு வெள்ளி ட்ரெஸ் ஒன்று இருந்தது. அதை சந்தோஷமா பார்த்த அவ, ஹை வெள்ளி ட்ரெஸ்ஸு, இது ரொம்ப அழகா இருக்கே. அப்படி ஹாரிகா அந்த வெள்ளி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தன்னை தானே அழகா பார்த்துக்கிட்டு இருந்தா கண்ணாடியில. அதை பார்த்த சுஜாதா, அடடடா, பார்க்க அந்த வெள்ளி நிலா மாதிரி ரொம்ப அழகா இருக்க, என் கண்ணே பட்டுடு ஹாரிகா. ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குல்லம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நடக்கிற எல்லாத்தையும் ஓரமா இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தா chandrika. அப்ப அவ, அட அந்த ட்ரெஸ் உண்மையிலே பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல, ஒரு தடவையாவது எனக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கணுன்னு ஆசையா இருக்கு அப்படின்னு ஆசைப்பட்டா chandrika. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா chandrika சத்தம் போடாம எந்திரிச்சு வந்து ஹாரிகாவோட அந்த வெள்ளி ட்ரெஸ்ஸை போட்டு அவ கண்ணாடியில ரசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள லைட் எல்லாம் ஆன் ஆயிடுச்சு. ரொம்ப பயந்துகிட்டே வந்தா chandrika. அப்பா அவ முன்னாடி ஹாரிகா வந்து நின்னா. அக்கா, என்ன தைரியம் இருந்தா ஏன் ட்ரெஸ்ஸை போடுவ? ஐயோ தங்கச்சி, உண்மையிலே இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கும் தான் ஆசைப்பட்டு போட்டேன், இதை தப்பா எடுத்துக்காதம்மா. அப்படி இவங்க ரெண்டு பேரும் போடுற சத்தத்தை கேட்டா சுஜாதா எந்திரிச்சு அவங்களோட ரூம்க்கு வந்தாங்க. தூங்காம ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா பாருங்கம்மா, என் புது ட்ரெஸ்ஸை இவ போட்டிருக்கா. வெள்ளி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்க சந்திரிகாவை பார்த்து ரொம்பவும் கோவப்பட்ட சுஜாதா, chandrika, எத்தனை தடவை உன்கிட்ட சொல்றது, ஹாரிகாவோட எந்த ட்ரெஸ்ஸையும் நீ போட்டு பார்க்க கூடாதுன்னுட்டு. ஏன் ஒரு தடவை சொன்னா புரியாது உனக்கு? இல்லம்மா, இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்னு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையா இருந்ததுமா. ஆ, எப்படி இருக்கையா? அம்மாவாசையில பௌர்ணமிய போட்டு விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்க. இன்னொரு தடவை இப்படி பண்ண. அப்படி சுஜாதா ரொம்ப கோவமா அவளை அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்க.
சுஜாதா, சுஜாதா, எதுக்கு உன் பொண்ணை பார்த்தா உனக்கு அப்படி ஒரு கோவம் வருது?
ஏன் நீங்களும் கருப்பா இருக்கீங்கன்னுட்டு உங்களோட பெரிய பொண்ணு மேல உங்களுக்கு அக்கறை வருதா? முதல்ல போய் தூங்குங்க. பண்டிகை நாள் வந்தது. ஹாரிகா அவளோட வெள்ளி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வெளியே சுத்திக்கிட்டு இருந்தா. வாவ் ஹாரிகா, உன் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குடி. அப்படி ஹாரிகாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவளை சுத்தி நின்று அவளை புகழ்ந்து அந்த ட்ரெஸ்ஸையும் புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
ஏ ஹாரிகா, உண்மையிலே நீ எந்த ட்ரெஸ் போட்டாலும் தேவதை மாதிரி அழகா இருக்க. ஆனா இதுவே உன் அக்கா chandrika போட்டா கேவலமா இருக்குடி. என்னடி பண்றது, சில பேர் கலரே அப்படிதான். சந்திரிகாக்குன்னுட்டு எந்த ஃப்ரெண்ட்ஸுமே கிடையாது. ஹாரிகாவோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சந்திரிகாவை ரொம்ப கிண்டல் பண்ணி பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டு மனசு நொந்து போனா chandrika. அப்பாவ, சாமி என்னை எதுக்கு இப்படி கருப்பா படைச்சீங்க? என் சொந்த அம்மாவே என்னை வெறுக்கிறாங்க. அப்படி என்ன நான் பாவம் பண்ணிட்டேன்? எனக்கு எதுக்கு இந்த ஜென்மம்? அப்படி chandrika ரொம்ப அழுதுகிட்டே அங்க இருந்த ஒரு நெருப்புல குதிச்சா. அவ்வளோதான், சந்திரிகாவோட முழு ட்ரெஸ்ஸும் மாறி அது தங்கம் மாதிரி மின்ன ஆரம்பிச்சுது. chandrika அதை பார்த்து ரொம்பவும் அதிர்ச்சியானா. அப்ப அந்த நெருப்புல இருந்து ஒரு தேவதை ஒருத்தவங்க வெளியே வந்தாங்க. chandrika, உண்மையிலேயே நீ எந்த தப்பும் பண்ணல. இந்த உலகம் சிருஷ்டி உருவானதே கருப்பு நிறத்துல இருந்துதான். ஸ்ரீமன் நாராயணரும் அதே நிறத்துல இருந்து தான் உருவானாரு. அதை நினைச்சு நீ கவலைப்படாத. இனிமேல் நீ எந்த ட்ரெஸ் போட்டாலும் தக தகன்னு தங்கம் மாதிரி மின்னும். அப்படி ஒரு வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். இனிமேல் நீ உன் வாழ்க்கையில எதுக்கும் அழாம எல்லாத்தையும் சந்தோஷமா எதிர்கொள்ளணும். அப்படி சந்திரிகாக்கு மன தைரியத்தை கொடுத்துட்டு தேவதை அங்கிருந்து மாயமா மறைஞ்சிட்டாங்க. அப்ப சந்திரிகாக்கு புத்துணர்ச்சியா இருந்தது. தைரியமா வீட்டுக்கு பக்கம் போனா chandrika. அங்கிருந்து எல்லாரும் சந்திரிகாவை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவளோட அந்த தங்க ட்ரெஸ்ஸை பார்த்தவங்க எல்லாரும், ஏ ஹாரிகா, அங்க பாரு உன் அக்காவை எவ்வளோ அழகா இருக்கான்னுட்டு. நீ எத்தனை ட்ரெஸ் போட்டாலும் அவ அழகுக்கு உன்னால வர முடியாதுடி. ஹே, அழகு ஒன்றும் அவ கிடையாதுடி, அவ போட்டிருக்க ட்ரெஸ்ஸுனால அழகா தெரியுறா. இருங்க நான் வரேன். அப்படி ஹாரிகா சுஜாதா அம்மா கிட்ட போய் அழுதுகிட்டே, அம்மா என்னை விட அக்காக்கு அழகான ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்கீங்க, அவ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு எனக்கு வேணும். அப்படி என்ன ட்ரெஸ் அவ போட்டிருக்கா? அப்படி யோசிச்சுக்கிட்டே சுஜாதா அம்மா சந்திரிகாவை பார்க்கும்போது chandrika அந்த தங்க நிற ட்ரெஸ்ல இருக்கிறத பார்த்துட்டு அவங்க, என்ன இந்த ட்ரெஸ்ல இவ பார்க்க இவ்வளோ அழகா இருக்கா? chandrika, ஏது உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு? அம்மா, அது வந்துமா. என்கிட்ட எதையும் நீ சொல்ல தேவையில்ல. பாரு உன் தங்கச்சி எப்படி அழுதுகிட்டு இருக்கான்னு. அந்த ட்ரெஸ்ஸை உன் தங்கச்சி கிட்ட கொடு அப்படின்னு சுஜாதா அம்மா சொன்னதோ சந்திரிகாவை போட்டிருந்த ட்ரெஸ்ஸை ஹாரிகாக்கு கொடுத்தா. ஹாரிகா அந்த ட்ரெஸ்ஸை போட்டும் கூட சாதாரண பொண்ணு மாதிரி தான் இருந்தா. வேற ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கிட்டா chandrika. அதுவும் தங்கம் மாதிரி மின்ன ஆரம்பிச்சுது. அதை பார்த்த ஹாரிகா, அம்மா அங்க பாத்தியா, எனக்கு டம்மியான ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அவ மட்டும் தங்க ட்ரெஸ்ஸை போட்டிருக்கா.
அப்படின்னு ஹாரிகா அழ ஆரம்பிச்சதும் chandrika போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸையும் எடுத்து ஹாரிகாக்கு கொடுத்தாங்க. ஆனால் அது அவ மேலே சாதாரண ட்ரெஸ்ஸாக இருந்தது. chandrika இன்னொன்று ஒரு ட்ரெஸ் போட்டா. அவ மேலே பட்டதும் அதுவும் தங்கமாக மாறி மின்ன ஆரம்பிச்சுது. சுஜாதா குழம்பி போய் அவ ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டாங்க. ஆனா அவங்க மேல பட்டதும் அது கருப்பு கலர் ட்ரெஸ்ஸா மாறிடுச்சு. அம்மா, என்னம்மா இது? அவ போட்டா தங்கமா இருக்கு, நான் போட்டா சாதாரண ட்ரெஸ்ஸா இருக்கு. அதையே நீ வாங்கி போட்டா கருப்பு கலர்ல மாறிடுச்சேம்மா. ஏ chandrika, என்ன மாயம் இதெல்லாம்? அப்படி சுஜாதா அம்மா chandrika மேல பயங்கரமா கோவப்பட்டு திட்ட ஆரம்பிக்கவும் அக்னி தேவதை அவங்க முன்னாடி தோன்றுனாங்க. இதுல எந்த மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை, எல்லாம் உங்களோட மனசுல தான் இருக்கு. இப்ப கூட உனக்கு புரியலையா? மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம். நீ போடுற ட்ரெஸ் கருப்பா ஏன் மாறுதுன்னா எப்பயும் அழுக்கா இருக்கு உன் மனசு. இதுவே chandrika போடும்போது அவ தூய்மையான தங்கமான மனசால தங்க மாதிரி மின்னுது அப்படி சொல்லிட்டு மாயமா மறைஞ்சிட்டாங்க தேவதை. சுஜாதா அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச தப்ப நினைச்சு ரொம்ப வருந்தினாங்க. திருந்தி chandrikaவை நல்லா பாத்துக்கிட்டாங்க. அந்த ஊருக்குன்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அப்புறமா ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்களை கொண்ட ஊர் அது. அதுதான் பல்லட்டூர். அங்கே ரொம்ப நல்ல மனசு இருக்கிறவங்களும் இருக்காங்க, கெட்ட மனசு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதே ஊரில் தான் chandrika அப்புறம் அவளோட தங்கச்சி ஹரிதாவும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா அப்பா கிடையாது. chandrika அதே ஊரில் இருந்த பெரிய பணக்காரரான கோடீஸ்வர ராவ் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. காசுக்காக அவளோட தங்கச்சி ஹரிதாவை படிக்க வைக்கணுன்றதுக்காக எல்லா அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு இருந்தா chandrika. அவளுக்கு எப்படியாவது அவ தங்கச்சியை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும். அதனால யார் என்ன சொன்னாலும் தாங்கிப்பா.
உன்கிட்ட போய் வேலை சொன்ன பாரு, உன்னெல்லாம் வேலைக்கு வச்சதே தப்பு. துணியை துவைக்க சொன்னா என்ன மாதிரி துவைச்சு வச்சிருக்க? வீடை சுத்தம் பண்ணியா? அங்க பாரு சின்னுண்டு தூசு இருக்க. இந்த லட்சணத்துல நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. எல்லாம் என்ன சொல்லணும், எனக்குன்னு வந்து அமையறீங்க பாருங்க உங்களை மாதிரி ஆளுங்க.
அப்படி வழக்கம் போல chandrikaவை திட்டிட்டு இருந்தாரு கோடீஸ்வர ராவ். அவர் என்ன திட்டினாலும் எல்லாத்தையும் பொறுத்துப்பா chandrika. உள்ளுக்குள்ள அவ்வளோ வேதனை இருந்தாலும் தான் வேலையில நம்ம கரெக்டாக இருக்கணும்னு அவளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் செய்வா. சம்பளம் வர நாளன்னைக்கு தயங்கிக்கிட்டே போய் கோடீஸ்வர ராவ் கிட்ட கேட்பா, ஐயா என்னோட சம்பளம்.
ஆமா ஆமா, கலெக்டர் வேலை பாரு, வேலையை சரியா பாக்கல, ஆனா சம்பளம் மட்டும் கரெக்டா வேணும்.
அப்படி ஒவ்வொரு தடவை சம்பளம் கொடுக்கும் போதும் கோட்டீஸ்வர ராவ் திட்டிக்கிட்டே chandrika கிட்ட பணத்தை கொடுப்பாரு. வேற வழி இல்லாததுனால எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அந்த காசை வாங்கிட்டு போவா chandrika. எல்லாமே அவ தங்கச்சி ஹரிதாக்காக தான் பொறுத்துக்கிட்டு இருக்கா. ஆனா ஹரிதாக்கு chandrika படுற எந்த கஷ்டமும் தெரியாது. அவ யாரை பார்த்தும் ஏங்கக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு பாசமா பார்த்துப்பா ஹரிதாவை. ஸ்கூல்ல இருந்து ஹரிதா வந்தோன்னே அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு ஊட்டி விடுவா.
ஹரிதா, நம்ம யாருக்கும் எந்த ஏமாற்றமும் செய்யக்கூடாது, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணக்கூடாது, நியாயமாக எல்லாத்துலேயும் இருக்கணுமா. அப்படி chandrika ஏதாவது ஒரு நல்லதை சொல்லி கொடுப்பா ஹரிதாக்கு. ஒரு நாளைக்கு chandrika கோட்டீஸ்வர ராவ் வீட்டில் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ ஹரிதா அவ ஃப்ரெண்ட் துளசி வீட்டுக்கு வந்தா. துளசி வேற யாரும் இல்லை, கோட்டீஸ்வர ராவோட பொண்ணு. அவ, என் அப்பா ரொம்ப நல்லவர், நான் என்ன கேட்டாலும் வாங்கி தருவார். My daddy is the best daddy in the world. அப்படி துளசி ஹரிதாவை அறிமுகப்படுத்த கோட்டீஸ்வர ராவ் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு இருந்தா. அந்த சமயம் கோட்டீஸ்வர ராவ் chandrika கிட்ட,
அப்பப்பப்பா, என்ன பண்ணி வச்சிருக்க? நான் உன்கிட்ட டீ கேட்டேனா? நான் உன்கிட்ட காஃபி கேட்டேன். காஃபி கேட்டா டீ கொண்டு வந்து கொடுத்துருக்க. காதை இங்க இல்லாம எங்க வச்சிருக்க நீ?
அப்படி ரொம்ப கோவமா திட்டினாரு சந்திரிகாவை. அப்ப chandrika, ஐயோ இல்லை ஐயா, நீங்க காஃபி தான் கேட்டீங்க, அதான் காஃபி போட்டு கொண்டு வந்த, டீ கேட்கல.
போதும் போதும் நிப்பாட்டு. அப்ப நான் போய் சொல்றேன்னு சொல்றியா? எனக்கு என்ன பைத்தியமா என்ன?
ஐயையோ, அப்படிலாம் எனக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. உண்மையிலே நீங்கள் காஃபி தான் ஐயா கேட்டீங்க, அதனால தான் காஃபி போட்டு கொண்டு வந்தேன். அப்படி chandrika எவ்வளோ அமைதியாக பேசினாலும் கோட்டீஸ்வர ராவ் மட்டும் அவளை திட்டிக்கிட்டே இருந்தார். இதை எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தா ஹரிதா. chandrika அழுதுகிட்டு இருந்தா. ஹரிதா எதுவும் பேசாம மௌனமா அங்கேருந்து போயிட்டு இருக்கும் போது, ஏய் ஹரிதா, எங்க போயிட்டு இருக்க? இங்க வா, எங்க அப்பா கிட்ட உன்னை அறிமுகப்படுத்துறேன். துளசி, உங்க அப்பா உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லவர், அறிமுகப்படுத்தலாம் தேவையில்ல, நானே என் கண்ணால் இப்ப பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படி சொல்லிட்டு ஹரிதா அங்கேருந்து போயிட்டா. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹரிதா. தனக்காக தான் அக்கா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ அவமானப்படுறாங்க, அந்த கோட்டீஸ்வரராவ் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இருந்தா. அந்த சமயம் chandrika சிரிச்சுக்கிட்டே ஹரிதாவை பார்க்க வந்தா. அப்போ, ஹரிதா எப்பம்மா வந்த? வந்து ரொம்ப நேரம் ஆகுது போல இருக்கு. வீட்டு வேலையெல்லாம் நீயே முடிச்சிட்ருக்கியே, நான் வந்து பண்ணியிருப்பேன்ல, உனக்காக அக்கா ஜிலேபி வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படி எதுவுமே நடக்காத மாதிரி பேசினா chandrika. அதை பார்த்து ஹரிதா ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ராத்திரி தூங்க போகும்போது ஹரிதா தூங்காம சந்திரிகாவையே பார்த்துட்டு இருந்தா. இவ்வளோ கஷ்டப்படுறாளே அக்கான்னுட்டு அவளையே பார்த்து வியந்து போனா. அப்ப ஹரிதா, அக்கா நீ எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுற, எல்லாரும் உன்னை அவமானப்படுத்துகிறாங்க, திட்டுறாங்க, ஆனால் உன் முகத்தில் இருக்க சிரிப்பு மட்டும் என்னைக்கும் என்னை பார்க்கும்போது போல, என்னால் தானே இது எல்லாம். அப்படி அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹரிதா. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதோ வீட்டில் இருக்க வேலை எல்லாத்தையும் கிடுகிடுன்னு chandrika முடிச்சுட்டு வேலைக்கு போக புறப்பட்டா. அப்போ ஹரிதா chandrika கிட்ட, அக்கா எங்கக்கா போற?
என்ன ஹரிதா புதுசாக கேட்குற? நான் வேலைக்கு தானே போகிறேன். அக்கா, நீ இனிமேல் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைக்கா, விட்டுடு. என்ன ஹரிதா சொல்கிற நீனு? அக்கா, அந்த எஜமா உங்களை திட்டின எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த கோட்டீஸ்வரராவ் கொடுக்குற சம்பளத்துக்காக தான் நீ இப்படி ஓடுற. இவ்வளோ அவமானத்தை நீ பண்ணுமா சொல்லு? வேண்டாங்க்கா. ஹரிதாக்கு இதெல்லாம் தெரிஞ்சதை நினச்சி chandrika எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தா. அப்போது ஹரிதா அவகிட்ட, அக்கா நீ எந்த வேலைக்கும் போக தேவையில்ல, நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம். ஹரிதா அப்படி சொன்ன உடனே chandrikaக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. நம்ம வியாபாரம் பண்ணுமா? என்ன பேசிட்டு இருக்க ஹரிதா நீனு? ஆமாக்கா, நம்ம யார்கிட்டயும் கையை கட்டி வாய் பொத்துக்கிட்டு வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம சொந்த காலில் நம்ம நிற்கலாம். திறமை இருக்கு, உழைப்பு இருக்குக்கா. அப்படி ஹரிதா அவ என்ன பண்ணுன்னு நினைக்கிறான்றத chandrika கிட்ட சொன்னா. chandrikaக்கு அதுல இஷ்டமும் இருந்தது, இஷ்டம் இல்லாமையும் இருந்தது. அக்கா, நீ எதுக்கும் பயப்படாத, வருத்தப்படாத, நம்ம மேங்கோ ஜூஸ் வியாபாரம் பண்ணலாம். மேங்கோ ஜூஸா? என்ன சொல்ற? ஆமாக்கா, முன்ன ஒரு வாட்டி ஏதோ பண்டிகைக்கு நீ மாம்பழப்பழ ஜூஸ் போட்டு கொடுத்தியே, அப்பா சூப்பராக இருந்தது. இதையே நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷனில் வியாபாரமாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஹரிதா அவளோட ஐடியாவை chandrika கிட்ட சொன்னா. chandrikaவும் சரி ஹரிதா கேட்குறாளேன்னு ஒத்துக்கிட்டா. அவங்க கிட்ட இருக்க கொஞ்சம் நகை எல்லாத்தையும் வச்சு பணம் வாங்கி அந்த பணத்தில் நிறைய மாம்பழங்களை வாங்கினாங்க. தைரியமாக அவங்களோட மாம்பழ ஜூஸ் கடையை ஆரம்பித்தாங்க. எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்தமான மாம்பழ ஜூஸை விற்க ஆரம்பித்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து கூட யாரும் அவங்க கிட்ட வந்து வாங்கலை. சரி இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கு வருவாங்கன்னுட்டு ஒரு வாரம் ஆகியும் கூட எந்த ஒரு கஸ்டமருமே அவங்க கடைக்கு வந்து ஜூஸ் வாங்கலை. அன்னைக்கு ராத்திரி ஹரிதாவும் chandrikaவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஹரிதா, நான் தான் சொன்னேன்ல, நமக்கு தெரியாத வியாபாரத்தை பண்ணால் இப்படி தான் நடக்கும்னுட்டு. வேலையும் போச்சு, இப்போ வியாபாரமும் போச்சு, என்ன பண்ண போறோன்னே தெரியல. அக்கா, நீ வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் பார்த்துருக்க, அப்படிப்பட்ட நீயே இப்படி நெகட்டிவா பேசினா எப்படி? அப்படி இல்லை ஹரிதா, நான் அக்கா, நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல நிறைய பேர் மாம்பழ ஜூஸ் விற்கிறாங்க. எல்லாரையும் விட்டுட்டு எல்லாரும் ஏன் உன்கிட்ட வரணும்? என்ன ஹரிதா இப்படி பேசுகிற? நீ தானே பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்ன. ஆமாக்கா, நான் தான் சொன்னேன். ஆனால் நம்ம கிட்ட இருக்க மாம்பழ ஜூஸ் விற்கணும்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஸ்பெஷலான ஐட்டம் இருக்கணும். எல்லாரையும் விட்டுட்டு நம்மக்கிட்ட ஏன் வாங்கணும்னு யோசிக்கணும். என்ன பண்ணலான்னு நீயே சொல்லு. அக்கா, நம்ம வேணா டிஃப்ரெண்ட்டாக இப்படி பண்ணலாம். நம்ம மாங்காய் வச்சு ஆம் பண்ணா பண்ணி விற்கலாம். இந்த சீசனுக்கு கண்டிப்பாக நல்லா போகும்.
என்னது ஆம் பண்ணாவா? அப்படின்னா என்ன? ஆம் பண்ணா சாப்பிட்டதில்ல அக்கா? மாங்காவை ஜூஸ் பண்ணி அதில் சோடா, ஜீரகம், புதினா இதெல்லாம் கலந்து கொடுப்பாங்க. இது நம்மளோட டைஜஷன், அதாவது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லதுக்கா. அப்படி ஹரிதா Chandrika கிட்ட அவளோட ஆம் பண்ணா பிஸ்னஸ் பற்றி சொன்னா. சரி, இந்த தடவையும் நம்ம ஹரிதாவை நம்புவோன்னுட்டு தைரியமாக இறங்குனா Chandrika. ஹரிதா Chandrika ரெண்டு பேரும் சேர்ந்து ஆம் பண்ணா பிஸ்னஸை ஆரம்பித்தாங்க. இது புது ட்ரிங்காக இருக்கவும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரவங்க எல்லாரும் அவங்க கடைக்கு வந்து ஆம் பண்ணா குடித்தாங்க. இப்படி நிறைய கஸ்டமர்ஸ் வரது, லாபம் வரது எல்லாத்தையும் பார்த்தா Chandrika க்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஹரிதாவும் சந்தோஷப்பட்டா. ஒரு நாளைக்கு கோட்டீஸ்வர ராவ் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏற வந்தார். அவருக்கு தாக எடுக்கவும் Chandrika கடை முன்னாடி இருந்த கூட்டத்தை பார்த்தாரு.
அங்க நிறைய பேர் இருக்காங்க
அப்படின்னு கோட்டீஸ்வர ராவ் Chandrika வோட கடைக்கு போனாரு.
எனக்கு ஒரு ஜூஸ் கொடுமா.
அப்படின்னு கோட்டீஸ்வர ராவ் சொன்னோன்னே நிமிர்ந்து பார்த்தா Chandrika. அவளுக்கு ஆச்சரியமா இருந்தது. கோட்டீஸ்வர ராவுக்கும் ஆச்சரியமா இருந்தது. அப்ப Chandrika அவர்கிட்ட, ஐயா நீங்களா, எடுத்துக்கோங்க ஐயா அப்படி ரொம்ப மரியாதையா பேசினா Chandrika. கோட்டீஸ்வர ராவ் ஜூஸை குடிச்சிட்டு Chandrika க்கு காசு கொடுக்க போனாரு. ஐயா காசெல்லாம் வேண்டாம் ஐயா, இது ஏன் கடை தான், நீங்க போய் எப்படி காசு கொடுக்கலாம் அப்படி கோட்டீஸ்வர ராவை ரொம்ப கௌரவமா நடத்தினா Chandrika. அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா Chandrika வை திரும்பி பார்த்து தா தப்பு என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டாரு. நடந்த எல்லாத்தையும் ஹரிதாவும் பார்த்துக்கிட்டு இருந்தா. சந்தோஷப்பட்டா. Chandrika இது ஒரு பெரிய விஷயமா நினைக்கல. அவ பாட்டுக்கு அந்த ஆம் பண்ணா பிஸ்னஸை சக்சஸ்ஃபுல்லா பண்ணா.